News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ரொம்ப நாளாக அமைதி காத்துட்டு இருந்தார், மௌனம் காத்துட்டு இருந்தாருன்னு சொல்லலாம் சார். ஸோ திடீர்னு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி வந்து செய்தியாளர்களை சந்திக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதிமுக இடையே என்ன சார் நடக்குது?
அது மட்டும் இல்லைம்மா, இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து இவர் TTV தினகரன் வந்து நான் வெளியில் வரேன்னு சொல்லிட்டார். நான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இது வரைக்கும் அவர் அந்த மாதிரி சொன்னதே கிடையாது, ரைட்டுங்களா? அவர் நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் வந்து அவர் மேலே வந்து ப சிதம்பரம் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்பொழுது அவர் மேலேயும் சசிகலா மேலேயும் லண்டன் ஹோட்டல் வழக்குன்னு ஒன்று போடப்பட்டது. அந்த லண்டன் ஹோட்டல் வழக்குன்றது வந்து ஜெயலலிதாவுடைய சொத்து குவிப்பு வழக்கோட இணைந்து போடப்பட்ட வழக்கு. அந்த வழக்கு ஜெயலலிதாவுடைய சொத்து குவிப்பு வழக்கோடு இருந்ததுனால தான் அந்த வழக்கு பதினெட்டு வருஷ காலம் இழுத்தடிக்கப்பட்டது. அதை பார்த்த நீதிபதி பச்சாப்புரேன்னு நினைக்கிறேன், கர்நாடகாவில் வழக்கு அங்கே மாற்றப்பட்ட போது பச்சாப்புரே வந்து இந்த வழக்கை வந்து தனியாக பிரித்து விட்ருங்க அப்படின்னு பிரித்து விட்டு அதை தனியாக நடத்துங்க அப்படின்றாங்க. அந்த லண்டன் ஹோட்டல் வழக்கு என்பது வந்து அந்நிய செலாவணி மோசடி வழக்கு, FERA violation, FEMA violation, COFEPOSA, SOFOMPOSA, இத்தனை சட்டப்பிரிவு இருக்குது அதில், ரைட்டுங்க. அதை பற்றி நாங்கள் நக்கீரனில் எழுதாத நாட்களில் பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை அமலாக்கத்துறைன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். அந்த வழக்கில் தினகரன் ஏ ஒன், ஆக்சுவலாக வந்து சொத்து குவிப்பு வழக்கில் A one Jayalalithaa, A two Ilavarasi, A three Sudhakaran. A one Jayalalithaa, A two Sasikala, A three Ilavarasi, A four Sudhakaran, A five வந்து TTV Dinakaran, ஏ ஃபைவ். அப்போது அந்த கோர்ட் கேஸை வந்து தனியாக பிரித்ததுனால அது வந்து செப்பரேட் கேஸாக போயிடுச்சு. செப்பரேட்டாக இவருக்கு ட்ரையல் அப்படின்றது செப்பரேட் செப்பரேட்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வழக்கு வந்து இன்னும் முடியல. அந்த ஃபெரா கேஸ் வந்து இன்னும் வந்து பெண்டிங்கில் இருக்குது, இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து பல கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு, ஏன் அந்த கேஸை முடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு. அந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஃபுட்பால் சைஸ் கிரவுண்டோட லண்டனில், ஹார்ட் ஆஃப் the லண்டனில் ஒரு பெரிய ஹோட்டல் வாங்கின வழக்கு. அதில் சாட்சிகள் எல்லாம் இருக்குது, இவருக்கு எதிரான சாட்சிகள் எல்லாமே இருக்குது. சாட்சிகளும் பதிவு பண்ணியிருக்காங்க. துக்கையாண்டி சார் வந்து துக்கையாண்டி டி டிஎஸ்பி அந்த டீம் ஃபுல்லாகவே வந்து முழுக்க இறங்கி இவருக்கு எதிராக சாட்சிகள் வந்து பதிவு பண்ணி தயாராக இருக்குது. அந்த வழக்குலேருந்து டிடிவி தினகரனால் தப்பிக்கவே முடியாது. அதனால் இவர் வந்து பிஜேபிக்கு எதிராக பேசவே முடியாது. ஆனால் அவர் திடீர்னு பார்த்தா பிஜேபிக்கு எதிராக நான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லை அப்படின்றாரு. சரி, இது வந்து டவுட் என்னாண்டாருன்னா, இது பாஜக திருவிளையாடலா அப்படின்றது தான் டவுட்டு. செங்கோட்டையன்லாம் தன்னோட வாழ்க்கையில் வந்து பெரிய அளவுக்கு நான் பேசினதுலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் எதிர்த்துலாம் பேசினதே இல்லை. பொதுச் செயலாளர் எதுனா சொன்னான்னா கம்முன்னு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு போகிற ஆள் தான் வந்து செங்கோட்டையன். அவர் வந்து பேசினதே இல்லை. அவர் இன்றைக்கி வந்து நான் வந்து அஞ்சாந்தேதி வந்து மனம் திறப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே அங்கே வந்து அவங்க அலுவலகத்தில் வந்து பெரியார் சி உருவப்படத்தை திறந்து வைக்கிறாரு. அவர் பெரியார் உருவப்படத்தை திறந்து வச்ச உடனே அவர் விஜய் கட்சிக்கு போவாரா அப்படின்ற மாதிரி வந்து வந்துச்சு. விஜய் கட்சிக்கு காளியம்மாள் போகிறதுக்கு இருக்காங்க, இன்னும் மருது அழகராஜன் ஒருத்தர் போகிறதுக்கு இருக்காங்க. அவங்க சேர்க்க தயாராக இல்லை யாரையுமே. இவங்க ஒரு செங்கோட்டையன் போகிறதையே அவங்க விரும்ப போகிறாங்க. இது காலம் போன டைமில் இது போனால் என்ன இருக்குது? செங்கோட்டையனோட பையன் போனால் கூட விஜய் விரும்புவார், செங்கோட்டையன் போகிறது அவர் எப்படி விரும்புவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஸோ இது ஒன்று. அதுக்கிடையில் நிர்மலா விஷயமும் ஒன்று வருது.
அதான் சார், நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அண்ணாமலை எதிர்த்து இருக்காங்க, அண்ணாமலை கிட்ட எப்பவுமே வந்து ஒரு சண்டையிடும் அந்த இதுலயே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
ஆமாம், அதாவது அண்ணாமலை வந்து ஒரு மெக்கானிசத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த மெக்கானிசம் என்னன்னா கட்சி தாவல் ஓட் மெக்கானிசம். இவங்க வந்து இப்போ ஓட்டை பறிக்கிற மெக்கானிசத்தெல்லாம் உருவாக்கியிருக்காங்கல்ல, அது மாதிரி கட்சி தாவல் ஓட்டை பறிக்கக்கூடிய ஒரு மெக்கானிசத்தை வந்து அவர் உருவாக்கியிருக்காரு. அதாவது அதிமுகவுக்கு விழ வேண்டிய வாக்குகள்லாம் அமமுகவுக்கு விழுற மாதிரி, அமமுக வந்து அதிமுக கூட்டணியிலேயே இல்லாத மாதிரி ஒரு செட்டப் ஒன்று பண்ணியிருக்காரு. இவர் என்னதான் கொண்டையை மறை மண்டையை மறைச்சாலும் மண்டையில் இருக்கிற கொண்டையை இவர் மறைக்காமல் இந்த டெக்னிக்கெல்லாம் பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க நிர்மலா சீதாராமன் வந்து அதை கேள்வி கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க வந்து அண்ணாமலை வந்து அதிமுகவை தோற்கடிக்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்கார். அவர் வந்து அதிமுகவை தோற்கடிச்சிட்டா தேசிய ஜனநாயக கூட்டணி தோற்றுரும், திமுக ஜெயிக்கும், அதுக்கு அவர் பாடுபட தயாராக இருக்கார். அதுக்கு காரணம் அவருடைய லீகல் இஷ்யூ. போன இஷ்யூ போன தேர்தலில் அவர் தோத்தார், அவர் ஏன் தோத்தார் அப்படின்றத வந்து நீங்கள் எண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி ஏன் தோத்தார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு சேலஞ்சை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. உடனே அண்ணாமலை வந்து இதை பற்றி பிஜேபியுடைய டாப் பிராஸ் அமித்ஷாகிட்டையும் நரேந்திர மோடிக்கிட்டையும் புகார் சொல்ல அவங்கெல்லாம் இன்றைக்கி கூப்பிட்டு நிர்மலா சீதாராமனையும் மற்ற பாஜகவுடைய மாநில தலைவர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட்டம் வந்து ரொம்ப வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன என்ன தெரியுமாம்மா? அதாவது பிஜேபி வந்து அதிமுக முகாமில் அதிகமான சீட்டு கேட்குது. கிட்டத்தட்ட நூறு சீட்டு வரைக்கும் பிஜேபி வந்து கேட்குது. அதுக்காக அவங்க இந்த வேலையை செய்கிறாங்களா அப்படின்றது ஒரு டவுட் இருந்தது. அதுக்காக அவங்க இந்த வேலையை செய்யலை அப்படின்ற மாதிரி இப்போது வருது. அப்போது அண்ணாமலைக்கு வந்து ஏடிஎம்கேவை தோக்கடிக்கணும், அவருடைய பர்சனல் அஜெண்டாக்காக அந்த அளவுக்கு தோக்கடிக்கணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை ஒரு பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தோணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
சார், இதை தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சரான எஸ்பி வேலுமணி அவர்கள் மேல வந்து தொண்ணூத்தெட்டு கோடி வந்து மோசடின்ற ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்காங்களே சார், அது என்ன சார்?
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளவும் நம்ம டிஸ்கிரைப் பண்ணிட்டு வந்ததெல்லாமே வந்து ஏடிஎம்கேக்குள்ளே நடக்கக்கூடிய ஃபியூடு அது. ஆனால் திமுக வந்து முழுக்க முழுக்க ஏடிஎம்கேல ஒரு செட்டை வந்து பாதுகாத்துது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. முன்னாடி வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஸ்டாலின் வந்து பிரச்சாரம் பண்ணும்பொழுது எஸ்பி வேலுமணி வந்து ஏகப்பட்ட தவறு பண்ணியிருக்காரு, அவரை நாங்கள் காப்பாற்ற மாட்டோம், அவருக்கெல்லாம் சிறையில் வைக்க சிறைச்சாலையே பத்தாது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார். அதுக்கப்புறம் ஆனால் நடவடிக்கைகள் இல்லை, அது அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. எஸ்பி வேலுமணி மேலே நடவடிக்கை இல்லை நடவடிக்கை இல்லைன்னு இப்போ நாம் உட்பட நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போது எஸ்பி வேலுமணி மேலே நடவடிக்கை தொண்ணூத்தெட்டு கோடி ரூபா முறைகேடு கண்டுபிடிச்சிருக்காங்க. கார்பரேஷன்களில் அவர் முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறதா அவர் மேலே வழக்கு தொடர்றதுக்கு அப்பாவு சபாநாயகர் அவர் வந்து அலோவ் பண்ணி இப்போ தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய்க்கு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இன்னும் எட்டு ஒம்பது மாதம் இருக்குது தேர்தல் வேலைகளில். எஸ்பி வேலுமணியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக திமுக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் இது ஒன்றா அப்படின்ற மாதிரி தோணுது.
சார், சிபிஐ அவர்கள் வந்து பல்வேறு இடங்கள்ல ரைடு பண்ணிட்டு இருந்தாங்க சார். இப்போ கடந்த மூன்று நாட்களா வந்து ப ரொம்ப பயங்கரமான ஒரு ரைடு இருக்கே சார் தங்க நகைகள் மேல. ஸோ அது என்ன தகவல் சார் அது?
அதாவது தங்க நகைகளை வந்து நீங்கள் இறக்குமதி பண்ணிங்கன்னா நூறுரூபாய்க்கு நகை இறக்குமதி பண்ணிங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா வரி, நூற்றி முப்பத்தெட்டு ரூபா அடக்க விலை அப்படி சொல்லலாம். ஆனால் அதே தங்கத்துக்கு வந்து இப்போ ஒரு ஃபாரின் கம்பெனி வந்து தங்கம் உங்களுக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தங்கம் தங்கத்துக்கு வாங்கிட்டு நீங்கள் தங்க நகை செஞ்சு அவங்களுக்கு அமிச்சிங்கன்னா, இங்கே விற்காமல் அங்கே அமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு சதவீத வரி இல்லை. முப்பத்து நூற்றுக்கு நூற்றி முப்பத்தெட்டு ரூபா இறக்குமதி செய்யப்படுற தங்கம் வந்து சாதாரணமாக இங்கே இப்படி நம்ம அவங்கக்கிட்டேருந்து தங்கம் வாங்கி செஞ்சு திருப்பி அனுப்பிச்சோன்னா முப்பத்தெட்டு ரூபா வந்து நமக்கு வரி இல்லை, அவங்களுக்கு தங்கம் போயிடும் அப்படின்றது தான் கான்செப்ட். இந்த கான்செப்டில் வந்து வெளிநாட்டிலேருந்து தங்கம் வரும், அது வந்து நகை செஞ்சு அனுப்புவாங்க இங்கேருந்து. அந்த இதை வந்து ஒரு தடவை அந்த கண்டெய்னரை வந்து சோதனை பண்ணி பார்த்தா அது எல்லாமே பித்தளை நகை. இங்கே வரும்போது தங்கம் ஒரிஜினல், போகும்போது எல்லாமே பித்தளை. அப்படின்னா என்ன கான்செப்ட்னா, இங்கே தங்கம் அனுப்புகிறானுங்கள்ல, அதை வந்து இங்கே நகை செஞ்சு விற்று அதுக்கான அமௌண்ட்டை அங்கே அனுப்பிச்சிருவானுங்க, ஃபாரினுக்கு அனுப்பிச்சிருவானுங்க. இப்போ லண்டனுக்கோ துபாய்க்கோ எதுக்கோ அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அந்த நகைக்கு பதிலாக அதுக்கு ஈக்குவேட் பண்ணுறதுக்கு அக்கௌண்ட்டுக்காக பித்தளை அந்த நகை இந்த நகையெல்லாம் வந்து முலாம் பூசி அனுப்புவானுங்க. அதையும் ஃபாரினர் வந்து விற்றுருவான், அதுவும் அவனுக்கு லாபம்தான். ஸோ இப்படி வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து மோசடி வந்து நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இது நடைபெற்றிருக்கு. இதில் வந்து கமிஷனரு, அந்த சுங்கத்துறை அதிகாரிகள் எல்லாருமே மாட்டுறான். இப்போ இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் கோடிக்கு நகை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து இது வரைக்கும் தமிழக வரலாற்றிலே வந்ததுலேயே தங்க நகையில் இவ்வளோ பெரிய சேதாரம் என்பது இப்போ தான் வந்திருக்கு.
ஓகே, பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.